வணக்கம். என்னுடைய கல்லூரி நெருங்கிய நண்பருடைய புதுமனை புகுவிழா ராசிபுரமில் முடிச்சிட்டு இப்போ நாங்கள் நாமக்கல் அந்த சேலம் ஹைவே கிராஸ் பண்ண போகிறோம். இந்த இடம் ஆண்டகளூர் கேட்டு. என் கூட கவிஞர் திருச்செங்கோடு ஆர் சீனு மற்றொரு கல்லூரி நண்பரும் வந்துகிட்ருக்காங்க. கவிஞரை திருச்செங்கோடில் ட்ராப் பண்ணிவிட்டு நாங்கள் ரிட்டன் கிளம்பணும். இப்போ திருச்செங்கோடு ரூட்டில் போக போகிறோம். போகிற வழியில் வையப்பமலை அப்படிங்கிற ஒரு அருமையான முருகன் கோயில் இருக்குது. அதை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு ஒரு பிளானு. இந்த இடத்துலேருந்து வையப்பமலை சுமார் ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸில் நம்ம ரீச் பண்ணிடலாம். ராசிபுரம்லேருந்து கிளம்பும் போதே கொஞ்சம் டிலே ஆயிருச்சு. கிட்டத்தட்ட மணி பன்னெண்டரை மணி. கோயில் திறந்திருக்குமான்னு டவுட்டு தான். இருந்தாலும் ஒரு முயற்சி பண்ணலான்னு போகிறோம். திறந்திருந்தாலும் இல்லைன்னாலும் மேலே மலை ஏறி போய் பார்த்துட்டு வரலான்னு அப்படின்னு ஒரு பிளானு. இப்போ எங்கள் பயணத்தை ஆரம்பித்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வையப்பமலை ரீச் ஆயிரும். இப்போ நமக்கு தூரத்தில் அந்த வையப்பமலை கண்ணுக்கு படுது. இந்த ரோட்லேருந்து பியூட்டிஃபுல் வியூ தெரியும் நமக்கு. பஸ்ஸில் போகும்போதோ இல்லை காரில் டூ வீலரில் போகும்போதோ அருமையான வியூ தெரியும். இந்த கோயிலுக்கு மலைப்பாதை வழியாக ஏறி தான் போகணும். வெஹிக்கிள்ஸ் எல்லாம் மேலே போக வழி இல்லை. இப்போ இந்த ரூட்டில் டெட் எண்ட் போயிட்டு left towards Tiruchengode, right side turn பண்ணோன்னா நமக்கு கொஞ்சம் தூரத்தில் இந்த வையப்பமலை ஏறுறதுக்கு ஆர்ச் வரும். நாங்கள் போன டைம் நல்ல வெயில் வேறு. அந்த மலைப்பாதையில் அங்கங்கே கொஞ்சம் நிழற்குடை போட்டிருக்காங்க. இது ஒன்றும் பெரிய மலையில், கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம ஏறிடலாம். நான் இதுவரைக்கும் போன முருகன் குன்று கோவில்களில் பார்க்கும்பொழுது இந்த படிக்கட்டுகள் கொஞ்சம் ஏற சிரமமாக இருந்துச்சு. இருந்தாலும் மேனேஜபிள். நான் ஒரு பேக் மாட்டிக்கிட்டு ஏறினா கொஞ்சம் வெயிட்டு மேபி அதனால் எனக்கு அப்படி தோணுச்சா என்னன்னு தெரில. பட் கம்பேரிட்டிவாக கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. இப்போ நம்ம அந்த வையப்பமலை ரைட் டர்ன் போயிட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நமக்கு அந்த ஆர்ச் தெரியும், அந்த டேங்க்கு கிட்ட. இந்த ஆர்ச்சுக்கு ஆப்போசிட் கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது. கொஞ்சம் வெயில் அடிக்குது. அதனால் ஒரு நிழல் எங்கேயாவது கிடைக்குமான்னு பார்த்து நல்ல வேளை ஒரு மரம் இருந்துச்சு. அதுக்கு கீழே காரை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே மெதுவாக மலை ஏறலான்ட்டு பிளான் பண்ணுறோம். இந்த வீடியோவை பார்க்கும்போதே உங்களுக்கு இப்போ அடிக்கிற வெயிலுடைய இன்டென்சிட்டி ஃபீல் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ரொம்பவே ஹாட்டாக இருந்துச்சு இந்த ஏரியா அன்னைக்கு. காரை நிறுத்திட்டு இப்போது மலை ஏற போகிறோம். இப்போ அற்புதமாக நமக்கு அந்த கோயிலுடைய ஆர்ச் தெரியுது. இது வழியாக நமக்கு மலைப்பாதைகள் ஏற வேண்டியது தான். பக்கத்துலேயே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. ஆர்ச்சுக்கு வலதுபுறத்தில் மகாமாரியம்மன் கோயில் பார்க்க முடியும். நம்ம மேலே ரீச் ஆக வேண்டிய டெஸ்டினேஷன் கோபுரம் இப்போ தெரியுது. வையப்ப மலை பற்றி நெட்டில் தேடினோம்னா அதோட ஹிஸ்ட்ரி டீட்டெயிலாக வரும். இந்த தலத்தோடைய நிஜ பெயர் வந்து வைகை பொன்மலை அப்படின்னு வரலாறு சொல்லுது. இந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு மலையில் பல சித்தர்கள் வந்து தங்கி ரசவாதம் மூலமாக முற்காலத்தில் வந்து பொன் செய்ததாக சொல்கிறாங்க.
சித்தர்களுடைய மதி முழுக்க பொன் செய்கிறதுலேயே மயங்கிட்டதுனால அவர்களை தடுத்து ஆட்கொள்ள முருகப்பெருமான் பிளான் பண்ணி ஒரு திருவிளையாடல் பண்ணதாக வரலாறு சொல்லுது. மேலேருந்து சுற்றி இருக்கிற காட்சிகள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த ஏரியா பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. அந்த திருவிளையாடலுக்காக பழனி பாலதண்டாயுத சுவாமி அங்கேருந்து இடம்பெயர்ந்து இங்கே ஒரு சிறுவன் வடிவத்தில் வந்து சித்தர்கள் செஞ்சு வச்சிருந்த அவ்வளோ பொண்ணு ஒரு மலை மாதிரி குவிஞ்சிருக்கும் போல் அந்த மலையை தூக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாராம். வந்திருக்கிறது முருகப்பெருமான்னு தெரியாமலே சித்தர்கள் அவரை துரத்திக்கிட்டு பின்னாடியே ஓடிட்டு, நீ தூக்கிட்டு போகிற பொன்மலை எதுக்கும் உபயோகம் இல்லாத ஒரு கல்மலையாக கடவுது அப்படிங்கிற மாதிரி சபிச்சிருப்பாங்க போல். அப்படி ஓடும்போது இந்த இடத்துல ஔவையார் தவம் புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்களாம். அவங்க முருகப்பெருமானை அடையாளம் கண்டுக்கிட்டு வைகை பொன்மலை அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணதாகவும், அப்போ முருகன் அந்த மலையை வச்சதாகவும், அப்படி தான் அந்த வைகை பொன்மலை, அதாவது வையப்ப மலை உருவானதாக சொல்கிறாங்க. இது ரொம்ப பழமையான கோயில். ஆனால் பதினாறாம் நூற்றாண்டில் நாயக்கர்கள் வந்து இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. கோயில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. பொருட்களை மேலே கொண்டு வர்றதுக்கு உபயோகிக்கிற அந்த விஞ்ச் இப்போ நம்ம பார்க்குறோம். மேலே இருக்கிற கோயில் சூழ்நிலையும் மேலேருந்து கீழே நம்ம பார்க்குற அந்த வியூவும் கண்களுக்கு ரொம்ப விருந்தாக இருக்குது. டைம் ரொம்ப லேட்டாக வந்ததுனால கோயில் திறந்தில்ல, சாமி பார்க்க முடியல. இருந்தாலும் இந்த சூழ்நிலையை ரொம்ப ரசிச்சுட்டு இப்போ இறங்கிட்டு இருக்கோம். கீழே வந்தாச்சு. பக்கத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் வேறு இருக்குது. ஸ்கூல் டைமு, அதனால் நல்லா சத்தம் கேட்குது. இப்போது நாங்கள் கார் நிறுத்தி இருந்த இடத்துக்கு பக்கத்தில் கரும்பு ஜூஸ் ஒருத்தவர் சூப்பராக போட்டுக்கிட்டு இருந்தார். அதை குடிச்சிட்டு நாங்கள் மூணு பேரும் திருச்செங்கோடு நோக்கி பயணத்தை ஆரம்பிக்கிறோம்.
அது நான் லாஸ்ட் டைம்
திருச்செங்கோடு இங்கேருந்து இருபத்தி ஆறு கிலோமீட்டர் போட்டிருக்கு. லெஃப்டில் போனால் ராசிபுரம். இப்போ நாங்கள் நேராக திருச்செங்கோடு நோக்கி போக போகிறோம். அங்கே போய் கவிஞரை விட்டுட்டு ரிட்டன் ஊருக்கு வரணும். திருச்செங்கோடு ரோட்டில் போகும்பொழுதே நமக்கு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் ரொம்ப அருமையாக தெரியும். அந்த வியூஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ரிட்டன் வரும்பொழுது அந்த திருச்செங்கோடு மலையை சுற்றிக்கிட்டு, மலை சுற்றி ரோடுன்னு சொல்லுவாங்க, அதில் ஒரு கிரிவலம் மாதிரியே வந்தோம். அந்த வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் இருக்குது. அது அடுத்த பதிவில் நான் ஒரு வீடியோவாக போடுறேன். இந்த கோயில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க பன்னெண்டு மணிக்கு முன்னாடி வந்துடுங்க. அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஒரு நாலு மணிக்கு மேலே வரலாம். நன்றி, வணக்கம்.